உளப்பரிமாற்றாய்வு நலமுறை. உளப்பரிமாற்றம் என்பது இரு நபர்களுக்கிடையே நடைபெறும் உறவு பரிமாற்றம். இது சொல், செயல், உடல் மொழி மூலமாக வெளிப்படுகிறது. மனித வாழ்க்கையில் பிறருடன் நல்ல உறவோடு வாழ்வது மிக முக்கியமானது. உறவு பிரச்சனைகளுக்கான மூல காரணத்தை கண்டுபிடித்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் மன ஆற்றலை பெறுவதே உள பரிமாற்றாய்வு எனப்படுகிறது. உள பரிமாற்றாய்வு நலமுறையை உருவாக்கியவர் எரிக் பெர்ன். இவர் 1910ஆம் ஆண்டு கனடாவில் பிறந்தார். 1935ஆம் ஆண்டு மெக்கில் பல்கலைக்கழகத்தில் மருத்துவத்தில் டாக்டர் பட்டம் பெற்றார். 1940இல் மனநல மருத்துவத்தில் தேர்ச்சி பெற்றார்.
அமெரிக்காவில் ராணுவத்தில் பணியாற்றினார். முதல்ல சைக்கோ அனாலிசிஸ் தான் பண்ணிட்டு இருந்தாரு. அதில் கொஞ்சம் மாறுபட்டு இந்த உள பகுப்பாய்வு முறையை அவர் ஏற்படுத்தினார். பாருங்க, இந்த Transaction Analysis வந்து முதல்ல அவர் குழுவில் தான் பயன்படுத்தினார், பிரிவுகளாக பயன்படுத்தல. அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து ஒவ்வொரு பேட்சிலையும் 50 கப்பலை தெரிஞ்செடுப்பேன், கணவன் மனைவி தெரிஞ்செடுத்து செல்ஃப் அவேர்னஸ் கொடுத்து அவங்க உறவுகளை ஆலோசனை செய்து கம்யூனிகேஷன் எப்படி நம்ம அன்பை காட்ட எல்லாம் சொல்லி கொஞ்சம் வாரங்கள் மாசங்கள் போற பிறகு ரொம்ப நல்லா வாழ்றாங்க.
ஆளுமை அமைப்பு பகுப்பாய்வு, உறவு பகுப்பாய்வு, வாழ்க்கை நிலைகள் பகுப்பாய்வு, உள விளையாட்டு பகுப்பாய்வு, வாழ்க்கை கதை பகுப்பாய்வு ஆகியவை உள பரிமாற்றாய்வின் முக்கிய பிரிவுகள். உள பரிமாற்றாய்வு நலமுறையின் சிறப்புத்தன்மை தனி கவனம். ஆளுமை அமைப்பு பகுப்பாய்வு. மனிதர் பெற்றோர் உளநிலை, குழந்தை உளநிலை, முதிர்ச்சி உளநிலை என மூன்று விதமான உளநிலையிலிருந்து செயல்படுகின்றனர். பெற்றோரை, பெரியோரை, மத கலாச்சாரத்தை பின்பற்றி பிந்தைய காலத்தில் மனிதர் புரியும் செயல்களின் மன இயல்புதான் பெற்றோர் உளநிலை எனப்படுகிறது. சிறு குழந்தை பருவத்திலிருந்தே மனிதர் தம்மோடு வாழ்கின்ற ஆளுமையின் ஒரு பகுதி குழந்தை உளநிலை எனப்படுகிறது. இதில் உணர்ச்சி மிகுந்திருக்கும். வாழ்வின் நிகழ்வுகளை, அனுபவங்களை சமநிலையுடன் சீர்தூக்கி பார்த்து பகுத்து தெளிந்து அறியும் மன இயல்பு முதிர்ச்சி உளநிலை எனப்படுகின்றது. மனிதர்கள் தேவை போல் இந்த மூன்று உளநிலைகளிலிருந்தும் செயல்படுகின்றனர். பெற்றோர் உளநிலையை கனிவு பெற்றோர் உளநிலை மற்றும் கண்டிப்பு பெற்றோர் உளநிலை என இரண்டு வகையாக பிரிக்கலாம். கனிவு பெற்றோர் உளநிலை என்பது பிறருக்கு உதவிகள் செய்வது, அன்பு செய்வது, உற்சாகப்படுத்துவது போன்றவை. கண்டிப்பு பெற்றோர் உளநிலை என்பது பிறருக்கு கட்டளைகள் கொடுப்பது, அறிவுரை சொல்வது, குறை சொல்வது, நல்லொழுக்கம் கற்பிப்பது போன்றவை. குழந்தை உளநிலையை மூன்று வகையாக பிரிக்கலாம். சுதந்திர குழந்தை உளநிலை, பணிவு குழந்தை உளநிலை, கிளர்ச்சி குழந்தை உளநிலை. சுதந்திர குழந்தை உளநிலை என்பது மகிழ்ச்சி, நிறைவு, குதூகலம், வியப்பு, கலகலப்பு, சுறுசுறுப்பு, குறும்புத்தனங்கள் போன்றவைகளாக வெளிப்படும். பணிவு குழந்தை உளநிலை என்பது தேவைகள் முழுவதும் கிடைக்காத நிலை. பயம், துயரம், வெட்கம், தாழ்வு மனப்பான்மை போன்றவைகளாக வெளிப்படும். கிளர்ச்சி குழந்தை உளநிலை என்பது ஆத்திரம், கோபம், பிடிவாதம், முரட்டுத்தனம், பிறரை அடித்தல், பொருட்களை உடைத்தல் போன்ற எதிர்க்கும் ஆக்கிரமிக்கும் பண்புகளாக வெளிப்படும். குறிப்பிட்ட உளநிலையின் ஆதிக்கம். ஓர் உளநிலை இன்னொரு உளநிலை மீது இயங்குவதை ஆதிக்கம் என்கிறோம். இதனால் ஆளுமையில் சமநிலை பாதிக்கப்படுகிறது. உறவு பரிமாற்றாய்வு. மனிதர்கள் தொடர்பு கொள்ளும் போது முதலாவதாக ஒருவர் ஒரு செய்தியை அனுப்புகிறார். அவர் பெற்றோர், குழந்தை அல்லது முதிர்ச்சி உளநிலையிலிருந்து செய்தியை அனுப்பலாம். அந்த செய்தியை பெற்றவர் அதன் பதில் செய்தியை ஏதேனும் ஒரு உளநிலையிலிருந்து அனுப்புகிறார். இணைந்த உறவு செயல். செய்தியை அனுப்புவதற்கும் பதிலை பெறுவதற்கும் முரண்பாடற்ற செயலை பயன்படுத்தினால் அது இணைந்த உறவு செயலாகும். இப்பொழுது நேரம் என்ன என்று எஸ் முதிர்ச்சி உளநிலையிலிருந்து கேட்கிறார். 10 என ஆர் முதிர்ச்சி உளநிலையிலிருந்து பதிலை கூறுகிறார். இது இணைந்த உறவு செயல். ஒன்றாத முரண் உறவு. ஒருவர் அனுப்பும் செய்திக்கு முரண்பாடான பதில் கிடைத்தால் உரையாடல் துண்டிக்கப்படும். இப்பொழுது நேரம் என்ன? உங்களுக்கு என்னை எப்பொழுதும் தொல்லை பண்ண வேண்டும். மறைமுக உறவு. மேலோட்டமாக வெளிப்படைத்தன்மையுடன் இருந்தாலும் உள அளவில் வேறு பொருள் பொதிந்திருக்கும். மேனேஜர், அந்த வேலை முடிந்து விட்டதா? முயற்சி செய்கிறேன் என்று அருண் பதில் கூறுகிறான். நம் அன்றாட வாழ்வில் எப்படிப்பட்ட உறவு பரிமாற்றத்தை செயல்படுத்துகிறோம் என்பதை பகுப்பாய்வு செய்து இணைந்த உறவு செயலை வளர்க்க பின்வரும் உளநுட்பங்களை பயன்படுத்தலாம். வாழ்க்கை நிலைகள். ஒரு மனிதர் தன் மீதும் பிறர் மீதும் ஒரு எண்ணத்தை உருவாக்கி வைத்துள்ளார். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் அவர் செயல்படுகிறார். மனிதர் தன் மீதும் பிறர் மீதும் கொண்டுள்ள எண்ணங்களை 4 வகைகளாக பிரிக்கலாம். தன் உயர்வு நிலை, பிறர் உயர்வு நிலை. தன் உயர்வு நிலை, பிறர் தாழ்வு நிலை. தன் தாழ்வு நிலை, பிறர் உயர்வு நிலை. தன் தாழ்வு நிலை, பிறர் தாழ்வு நிலை. நம் மனநோக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை நிலையை கொண்டுள்ளது என பகுப்பாய்வு செய்து தன் உயர்வு நிலை, பிறர் உயர்வு நிலை அடைய முயற்சிப்போம். உள விளையாட்டு பகுப்பாய்வு. ஒவ்வொரு மனிதரும் பிறரின் அன்பை பெறவும் கவனத்தை பெறவும் தட்டி கொடுத்தல் மற்றும் பாராட்டுதல் பெறவும் பசியாக இருக்கிறார். நேர்முகமாக பெற இயலாத தட்டி கொடுத்தலை பெறுவதற்காக மறைமுகமாக கையாளும் ஏமாற்று வழிகளையே உளவிளையாட்டு என்கிறோம். உள விளையாட்டுகளில் ஈடுபடாமல் நல்ல விதத்தில் பிறர் அன்பு, கவனம், பாராட்டுதலை பெற வேண்டும். வாழ்க்கை கதை பகுப்பாய்வு. ஒரு குழந்தையின் 7 வயதிற்குள் பெற்றோர் தம் குழந்தை உளநிலையிலிருந்து குழந்தைக்கு 12 உளத்தடை உத்தரவுகளை அல்லது எதிர்மறை கட்டளைகளை கொடுக்கின்றனர். இது குழந்தையின் ஆழ்மனதில் கிடக்கின்றது. எடுத்துக்காட்டாக, மரத்தில் ஏறாதே, கீழே விழுந்து விடுவாய். ஒரு குழந்தையின் 3 வயது முதல் 12 வயதிற்குள் பெற்றோருடைய பெற்றோர் உளநிலையிலிருந்து மறு உத்தரவுகள் அல்லது நேர்மறை கட்டளைகள் குழந்தைக்கு கிடைக்கின்றன. நீ முயற்சி செய், இதை உன்னால் செய்ய முடியும். புதிய வாழ்க்கை கதை எழுதுவது. உளப்பரிமாற்றாய்வு உளநல முறையின் ஒரு சிறந்த உளநுட்பம் என் வாழ்க்கை கதையை மாற்றி அமைத்து புதிய வாழ்க்கை கதை எழுதுவது. இதை எழுதும்போது நிகழ்காலம், எதிர்காலம் ஆகியவற்றை மனதில் வைத்து உணர்ச்சி பூர்வமாக எழுத வேண்டும். எழுதிய புதிய வாழ்க்கை கதையை பல தடவை உள விழிப்போடு சப்தமாக படிக்கும்போது நம் ஆழ்மனதில் அது விதைக்கப்படும். அதன் பின் சிகிச்சை கொடுப்பது, குழுவில் பகிர்தல், பிற பயிற்சிகளை கடைபிடித்தல் மூலம் வாழ்க்கை கதை மாற்றி அமைக்கப்பட்டு உறவு சிக்கல்கள் இல்லாத புதிய மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடிகிறது. உள பரிமாற்றாய்வு முறையில் ஏற்படும் பயன்கள். குழந்தை பருவ உள சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதன் மூலம் மன ஆரோக்கியம் பெறுதல், உள தடைகளை அகற்றுவதன் மூலம் ஆளுமை வளர்ச்சி பெறுதல், உறவு கலையை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுதல், புதிய சமுதாயம் படைத்தல். உள பரிமாற்றாய்வு உளநல முறை உறவு சிக்கல்களை நிவர்த்தி செய்யவும் முதிர்ச்சி உளநிலையை அதிகமாக பயன்படுத்தி உள தடைகளை அகற்றவும் உதவுகிறது. முக்கியமாக நம் வாழ்க்கை கதையை மாற்றி அமைக்க உதவுகிறது.
என் வாழ்க்கை கதையை மாற்றியமைத்தல். அப்ப பாருங்க, தொடக்கத்திலிருந்தே இந்த எல்லா எக்ஸசைஸையும் பார்த்து படிச்சு எழுதி ஒவ்வொன்றாக தயார் பண்ணி கடைசியில் நீங்க அந்த புதிய ஸ்கிரிப்டை எழுதணும். புரியுது இல்லையா? அப்போ புதிய ஸ்கிரிப்ட் அதிக வலுவுள்ளதாக மாறி பழைய ஸ்கிரிப்டை அழிச்சிடும், கீழே தள்ளிடும். அது அதிக வலுவாக இருக்காது. நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். Okay, thank you.
வணக்கம். என்னோட பேர் Amali Flores. Working as a teacher in Saint Joseph Higher Secondary School. ஏதோ சப்ஜெக்ட் விஷயமா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் பார்த்தா ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, எல்லாருமே வந்து சந்தோஷமாக முகத்தை சிரிச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சின்ன பிள்ளைங்களெல்லாம் வந்திருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களும் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்றது இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் நான் என்ன நினச்சேன்னா, ரிட்டையர்ட் ஆனவங்க வயசானவங்க எல்லாம் வருவாங்க போல இருக்குன்னு நினச்சி, சின்ன பிள்ளைங்களை விட இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you so.
Okay, நன்றி.